இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் பெற்ற குழந்தைகளை கொலை செய்த காம கொடூர தாய் தற்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் ராய்காட் மாவட்டத்தை சேர்ந்த பெண் சீத்தல் போலே. இந்த பெண்ணுக்கு வயது இருபத்தைந்து. இவர் தன்னுடைய கணவர் மற்றும் ஐந்து வயது மகள், மூன்று வயது மகனுடன் வசித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி காலை நேரத்தில் சீத்தலனுடைய கணவர் வெளியே சென்றுவிட்டு மாலை மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது குழந்தைகளை எழுப்ப முயன்றார். அப்போது குழந்தைகள் அயர்ந்து தூங்குவதாகவும் அவர்களை எழுப்ப வேண்டாம் என்றும் மனைவி சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு நீண்ட நேரமாகியும் குழந்தைகள் எந்த அசைவும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த தந்தை உடனே அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தைகள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்த தந்தை அங்கேயே கதறி அழுதார். அதன் பிறகு இது தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் இரண்டு குழந்தைகளின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் பெற்ற தாயே குழந்தைகளை கொன்றது அம்பலமானது. இதுகுறித்து அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்திய போது சீத்தலுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இவர்கள் இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் அந்த வாலிபரிடம் சீத்தல் நாம் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவரோ, உனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, அதனால் நாம் ஒன்றாக சேர்ந்து வாழ முடியாது என்று சொல்லியிருக்கிறார். தங்களுடைய உல்லாச வாழ்க்கைக்கு குழந்தை இடையூறாக இருக்கிறதே என்று கருதிய அந்த தாய் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் கொலை செய்ய முடிவு செய்தார். அதன்படியே இரண்டு குழந்தைகளையும் கழுத்தை நெரித்து கொன்றதாக அவர் போலீசாரிடம் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து சீத்தலை கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.